பண்டரிநாதன் ஆலயத்தில் ஆசாட ஏகாதசி விழா. ஆசாட ஏகாதசி விழாவன்று உலகெங்கும் சில ஆலயங்களுக்குள் மட்டும் பக்தர்கள் கருவறையுள் சென்று இறைவனை தொட்டு வணங்க அனுமதிக்கப்படுவது வழக்கம். அவ்வகையில் இன்று காலை கரூரில் நூறு ஆண்டிற்கு மேலான தொன்மை வாய்ந்த பண்டரிநாதர் ருக்மணி தாயார் ஆலயத்தில் சிறப்பு அபிஷேகம், குளத்துப்பாளையம் பண்டரிநாதர் பஜனை குழுவின் பக்தி பஜனை முழங்க சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்கள் அரசு விதிமுறைகளின்படி கருவறை வழிபாட்டிற்கு அனுமதிக்கப்பட்டனர். தர்மகர்த்தா குணசேகரன் குடும்பத்தார் ஆடிட்டர் ரமணன், சிவசங்கரன், சந்தானகிருஷ்ணன், மேலை பழனியப்பன் உட்பட திரளானவர்கள் பங்கேற்றனர். மேலும் ஏராளமான பொதுமக்கள் சுவாமி தரிசனம் சென்றனர்.
ஆடி மாதம் பொதுவாகவே தெய்வீக மாதம் என்று அழைக்கப்படும். இந்த ஆடி மாதத்தில் ஆசாட ஏகாதசி என்ற இந்த தெய்வீக கொண்டாட்டம் உலகிலேயே விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில ஆலயங்களில் மட்டும் நடைபெறுகிற சிறப்பு வழிபாடாகும். இன்றைய தினம் இறைவனாகிய மூலவர் இருக்கின்ற அந்த கருவறைக்குள் திருக்குட நன்னீராட்டு விழா என சொல்லக்கூடிய கும்பாபிஷேகம் என்றால் அந்த மூலவரை கொண்டு போய் அஷ்டபந்தனம் மருந்து சாத்துகிற வரை பக்தர்கள் அனுமதிக்கப்படுவார்கள். அஷ்டபந்தனம் என்று சொல்லுகிற எண்கூட்டு மருந்து சாத்திவிட்டால் அதன் பிறகு அடுத்த கும்பாபிஷேகம் வரை சிவாச்சாரியார்களோ பட்டாச்சாரியார்களோ அல்லது இறை வழிபாட்டு நெறியாளர்கள் மட்டுமே அந்த கருவறைக்குள் செல்ல முடியும். ஆனால் இன்றைய ஆசாட ஏகாதசி என்று சொல்லக்கூடிய இந்த நாளில் எல்லா பக்தர்களும், ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அனைவருமே கருவறைக்குள் சென்று அந்த இறை திருமேனியை தொட்டு வழிபடுகிற வழிபாடு இந்த ஆசாட ஏகாதசி வழிபாடு. விரல் விட்டு எண்ணக்கூடிய தலங்களில் ஒன்றாக விளங்கக்கூடிய கரூரிலே சற்றேறக்குறைய நூற்றி ஐந்து ஆண்டுகள் தொன்மையான பண்டரிநாதர் ருக்மணி தாயார் ஆலயத்தில் பண்டரிநாதர் ருக்மணி தாயார் மற்றும் அனைத்து தெய்வங்களுக்கும் பதினாறு வகை திரவியங்களால் சிறப்பு நனைவித்தலாகிய அபிஷேகம் செய்யப்பட்டு அதைத் தொடர்ந்து குளத்துப்பாளையம் பண்டரிநாதன் பஜனை குழுவினருடைய பசனை இசைகள் மிகச் சிறப்பாக இசைக்கப்பட்டு பெருஞ்சுடரொளி என்று சொல்லக்கூடிய தீபாராதனை காண்பிக்கப்பட்டு அதன் பிறகு தர்மகர்த்தா குணசேகரன் மற்றும் இந்த குழுவினர்கள் அனைவரும் சிறப்பு வழிபாட்டோடு பக்தர்கள் கருவறைக்குள் சென்று பண்டரிநாதர் ருக்மணி தாயாரை தொட்டு வணங்குகிற அந்த வழிபாடானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. கொரோனா தடைக்காலமாக இருக்கிற காரணத்தினாலே அரசினுடைய விதிமுறைகளை பின்பற்றி பக்தர்கள் ஒவ்வொருவராக உள்ளே அனுமதிக்கப்பட்டு வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த வழிபாடு பக்தர்களுக்கு வாழ்நாளிலே இறைவன் நம்மை அருள்வான் என்ற நம்பிக்கையை ஊட்டுகிற ஆசாட ஏகாதசி சிறப்பு வழிபாடாகும்.